கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஜானகி சாமி ரூமில் இருக்கிற அந்த தாலி இதை வந்துட்டு பார்க்க வர்றாங்க. ஐயோ என்னது தாலியை காணும், சீனு தான் எடுத்துகிட்டு போயிட்டானா, அப்போ இவர் சொல்கிறது உண்மைதானா, இவங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் இருக்காங்களா, போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பக்கம் புலம்பிகிட்டு இருக்க இங்கிட்டு வந்துட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் காமிச்சிட்டு இருக்காங்க. மணமகன் அப்படின்றதுக்கு பக்கத்தில் சீனு வந்துட்டு சைன் போட்டுடுறாங்க. அம்மா அடுத்து நீ சைன் போடுமா அப்படின்னு சொல்ல மாயா வந்துட்டு சைன் போடுறதுக்காக அப்படியே ஃபர்ஸ்ட் லெட்டரில் வந்துட்டு போட்டுட்டு இருக்காங்க. சீனு வந்துட்டு கையில் வந்துட்டு தாலியை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜானகியை காமிக்கிறாங்க. போச்சு போச்சு ஏதாவது செஞ்சு இவங்களுக்கு முன்னாடி நம்ம அங்கே போய் இதை தடுத்தே தீரணும், இல்லாட்டின்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமி சொல்லியிருப்பாங்க இல்லையா, முப்ப பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே என்ன நடந்துச்சோ அது மறுபடியும் இங்கே நடக்க போகுது அப்படி இப்படி சொல்லியிருப்பாங்க இல்லையா, அவமானம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு போச்சு சீனுவும் மாயாவும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, அதை தான் இவர் பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எதை எப்படி தடுக்கணும்னு தெரியலையே, இவங்க வேறு எல்லாரும் கிளம்பியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ஒரு பக்கம் பதட்டத்தில் இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு குமரேசன் டேய் தாலி எடுத்து கட்டுடா அப்படின்னு சொல்ல சீனு வந்துட்டு எல்லாரும் அந்த செஞ்சு வந்துருப்பாங்களே அந்த தாலி எடுத்து வச்சுட்டே நின்றுட்டே இருக்காரு. டேய் கெட்டி தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு குமரேசன் அந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க இங்கிட்டு வந்துட்டு மாயா கழுத்தில் தாலியை வந்துட்டு கொண்டு போகிறாங்க. அதே சமயத்தில் அந்த பக்கம் ரகுராம் அவங்க எல்லாம் காரில் வந்துட்டு இருக்காங்க. போச்சு இதெல்லாம் நடந்திருக்குமோ, சீனு அதை தான் நைட்டு வந்துட்டு நம்மக்கிட்ட சொல்லியிருப்பானோ, அவன் நடவடிக்கையே நைட்டு சரி கிடையாது, ஆனால் என்னதான் இருந்தாலும் நான் சீனுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்துட்டு யோசிச்சுட்டே வர்றாங்க. நைட்டு வந்துட்டு சீனு ஆசீர்வாதம் வாங்கியிருப்பார்ல, அதெல்லாம் இதுக்காண்டி தான் போல, அப்போ கண்டிப்பாக அவங்க தான் அங்கே கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சைடு வந்துட்டு யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு கரெக்டாக வந்துடுறாங்க. சீனுவும் தாலியை வந்துட்டு கட்டுறதுக்காக போகிறாங்க. அதோட கட் பண்ணி இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை பார்த்து ஷாக் ஆகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா மாயாவும் சீனுவும் அந்த இடத்துல இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கிட்டு வந்துட்டு சேம் அதே இது கோவிலில் காமிச்சிட்டு இருக்காங்க. மாயா வந்துட்டு கல்யாணத்துக்கு அந்த கூறப்பட்ட சேலை வந்துட்டு கட்டியிருப்பாங்கல்ல, அது மாதிரி சேலை கட்டி கழுத்தில் தாலியோட சீனு பக்கத்தில் நின்று சாமி முன்னாடி வேண்டிகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துல மாயா க கல்யாணம் பண்ணிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட கோவிலுக்கு வந்துட்டு வந்திருக்கலாம். ரகுராம் அவங்க இவங்களை பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று கல்யாணம் பண்ண விஷயத்த வீட்டில் சொல்லுவாங்க, இல்லைன்னா தாலியை மறைச்சி வச்சுட்டு அப்படி கூட சீன் கொண்டு வரல. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.